நடிப்பு துறை வேணுமா?
யாருக்கு? அந்த பையனுக்கா?
ஆ நாலு பதினொன்று
நாலு பதினொன்று முப்பத்தி அஞ்சு திங்கக்கிழமை பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம், புனர்பூச நட்சத்திரம்.
ஆ
நடிப்புத்துறைக்கு இவருக்கு நீச்சமாக இருக்குது. ஆனால் வந்து பெரிய பெரிய கேரக்டர்லாம் நடிக்க முடியாது. சும்மா சாதாரண இது தான் கிடைக்கும். ஒன்றும் இப்போ ஏன்னா சுக்கிரன் நீச்சம், லக்னத்தில் குரு. நீ பிறந்த ஊரில் இருக்கிற வாய்ப்பு கிடையாது. நீ நடிக்கலாம், ஆனால் பெரிய சான்ஸ் கிடையாது. ஒரு சின்ன சான்ஸ் கிடைக்கும், அவ்வளோதான். பெரிய நடிப்பு திறமெல்லாம் சுக்கிரன் நீச்சம் ஆயிருக்குது, வர்க்கோத்தம் பெற்றிருக்குது. சினிமா துறைக்கு போய் நடிக்கலாம், ஆனால் பெரிய சான்ஸு கிடைக்காது. நன்றி.
இதில் போட்டிருக்கேன்.
எதில்?
இன்னொரு பே இன்னொரு சேனலில்
பழைய சேனலா?
இல்லை, இன்னொரு சேனலு. இதெல்லாம் ஓடிட்டு இருக்கிறது புது சேனலு, இது அந்த சேனல் இருக்குது. நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது போஜனம் வந்து ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு ஏழு ஏழு பிஎம் புதுச்சேரி காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு.
ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு
ம்
ஏழு ஏழு பிஎம் பாண்டிச்சேரி காதல் திருமணம் நடக்குமா? இதில் போட்டு பண்ணுறோம், போட்டோன்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
தம்பி, மொதல் விரும்பின பொண்ணு கிடைக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உனக்கு டைம் சரியில்லை. அப்படியே நீ காதல் திருமணம் பண்ணாலும் ஏதோ ஒரு பிரச்சனை, போலீஸு கோர்ட்டு கேஸு வந்தே தீரும். நன்றி. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு ஏழு மணி ஏழு நிமிடம் இரவு, பாண்டிச்சேரி. நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் கோர்ட்டு கேஸுன்னு போகணும், பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் டைம் சரியில்லை, பார்த்து நடந்துக்கோ, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். நன்றி. அடுத்தாப்புல
ஒரே நிமிஷம் இருப்பா, இதில் போட்டு இது பண்ணுறாங்க, புஷ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரே நிமிஷம், தமிழ்நாடு மட்டும் அப்ளை பண்ணிடுறேன். சேனல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கிறாங்க. கட கட கடன்னு வந்துட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கோபி ஹேக்கு ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு
ஏழு டைமு
வந்து ஏழு ஏழு பிஎம் பாண்டிச்சேரி காதல் திருமணம் நடக்குமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்கு.
இதுதாண்டா இப்போ சொன்னது மாதிரி இருக்குது. பதில் சொல்லிட்டேன்பா, சொல்லிட்டேன்பா,
ஒரு நிமிஷம்.
பதில் சொல்லிட்டேன்.
ஓஹோ, கடைசியாக தான் சொன்னேன்.
ஆமாம்,
பெருமாள் தீபா பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு
பன்னெண்டு பன்னெண்டு பத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு டைம் வந்து பதினொன்று மூணு பிஎம்.
ஆ, என்ன ஊர்?
தேவக்கோட்டை, சிவகங்கை. எதுவுமே எனக்கு புரியாது. வீடு கட்டும் வீடு யோகம் வீட்டு யோகம் அமையுமான்னு கேட்டிருக்கிறாங்க.
சனி திசை ஓடுதுமா, கடை வாங்கி தான் வீடு கட்டணும். ஆமாம், கடை வாங்காமல் வீடு கட்ட முடியாது. உங்கள் பேர் என்ன? முப்பத்தி ஏழு வயசு நடக்குது. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, மிதுன லக்னம், சுத்த திருக்கணித பிரகாரம். உங்களுக்கு கடை வாங்காமல் ஏழில் பாதகத்திலேயே சனி ராகு புத்தி, கடை வாங்காமல் வீடு கட்ட முடியாது. ஜென்மத்துக்கு நீங்கள் கடை வாங்காமல் வீடு கட்ட முடியாது. கடன் இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். நன்றி. அடுத்தாப்பு.